சிவசிவ. திருச்சிற்றம்பலம். சிவஞானம் பெற விரும்பும் அதிதீவிர தரத்தினர் நிலை என்ன? இக்கேள்விக்குரிய விடையினை காண்போம். கடவுள் அருளைப் பெறுவதில் அதிதீவிர விருப்பம் உள்ளவர் சிவ உலகை அடைந்து மகிழ்வார். பின்னர் மீண்டும் இந்நில உலகினில் பிறப்பார். அப்பிறவியில் வாழும் போதே விருப்பு வெறுப்புகளை நீக்கி தூய இறைவனின் அருள் ஞான வெளியினை உணர்ந்து உடலை துறந்து தம் நெஞ்சை விட்டு அகலாத சிவபெருமானை அடைந்து நீங்காத பெருமகிழ்ச்சியை பெறுவார். இதனை சிவதர்மோத்தரம் என்னும் நூலில் 164வது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். பெற்றார் பெரிய ஆதரவு பெருமான் உலகம் அது பெற்றே மற்றோர் உடலம் மண் உலகில் வாய்க்க மனத்தின் மயக்கினையும் அற்றே அமல ஒளி வெளியை அறிந்தே பிறந்தே அவ்வுடலம் பெற்றே பிரியா பெரும் பொருளை பிரியார் அழியா பேரின்பம் என்பதாகும். இப்பாடலில் வரும் அமல ஒளி வெளி என்றால் பக்குவம் இல்லாதவர் கண்ணுக்கு தோன்றாத சிவபிரானுடைய அருவ நிலை. அது ஒளிமயமாய் அகண்டமாய் இருத்தலின் ஒளி வெளி எனப்படும். பிரியா என்றால் விலகாத என்று பொருள். பெரும் பொருள் என்றால் இறைவன். பேரின்பம் என்றால் முக்தி நிலை என்பதாகும். திருச்சிற்றம்பலம்.